ஏய் டைம் என்ன ஆச்சா? இங்கே உட்காந்து சாமான் தேய்ச்சிங்கிறா, பசி எடுக்குது, கில்லுது வயிறு அடி.
துரைக்கு டிஃபன் கேக்குதோ? நான் மலைக்கிட்டு வரீங்க, டைமுக்கு டிஃபன் கேக்குதோ?
ஏய் பசி கில்லுது, என்ன இருக்குதா இல்லையா?
யோ பழைய சோறு கூட இல்லை, எல்லாத்தையும் மாட்டி கொட்டிட்டேன் போ.
ஜோதில முஞ்சி நெக்கில் போச்சா, இப்போல பட்டினியா போடணும், அப்பதான் குறி போடுவா. ஏய் 50 கொடு, 100 கொடு, 500 கொடுன்னு கேட்குறல, அப்போ பார்த்துக்கிறேன்.
அப்படியே கூத்துட்டாலும் போயா போயா, நீ சம்பாதிச்சா எனக்கு போடுங்கிறேன் போயா.
நோ வேலைண்ணா, இங்கே வாண்ணா. உங்க pondatti அப்படி காரி காரி துப்புது, எல்லாத்தையும் துவச்சி போட்டு வர பழுகுதே.
ஏய் அவ எங்க என்ன திட்டினா? அவ போய் வா சீக்கிரம் வந்து சாப்பிட்டு போன்னு சொன்னா, நான் வரமாட்டேன், நம்ம ஹோட்டலில் சாப்பிட போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
நோ நீ சொன்னதான் நடந்தது.
ஆமாண்டா, கறி குழம்பு ஆக்கி வச்சு சாப்பிட்டு போ போன்றா, அன்னாட கறி துண்ணு துண்ணு பெல்லே ஆட்டம் குத்து போச்சு. அதனால ஹோட்டலில் போய் சாப்பிட போறேன்.
பல்லு ஆட்டம் கொடுக்குதோ? ஆ பார்த்தேன் பார்த்தேன், அக்கா உனக்கு ஆட்டம் கொடுத்ததையும் பார்த்தேன்.
ஐயோ இவன் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கிறானே.
நோ ஏன்னா இப்படி பச்சையா புழுவுற? பழைய சோத்தை கூட மாட்டுக்கு போடுறேன்ட்டு.
டே இதெல்லாம் யாரா சாப்பிடுவாங்க, அதெல்லாம் காலம் மாறி போச்சு. நீ என்னமோ வயிறு நிறைய சாப்பிட்டு உட்காந்து என்ன கேள்வி கேட்குற மாதிரி கேட்குறியா?
உனக்காவது பழைய சோறு, எனக்கு அது கூட கிடையாது. காரி காரி துப்பி அமுச்சுக்கிறேன்.
என்னடா பச்சைக்கிளி மோனவரா?
நோ உன்னுடைய காலமான கதி தான் எனக்கும், அதனால தான் வந்து இங்கே உக்காந்துங்கிறேன்.
ஆஹா, இவனை சாப்பிடத்தான் கல்லு மேலே உட்காந்துக்கிறான் போகுது. பேசாத எங்கன்னா ஒரு ஹோட்டலில் போயிட்டேன் சாப்பிட்டேன், இவனை மாட்டை விட்டு வெளியே வந்துட வேண்டியதுதான். ஏன்டா பச்சைக்கிளியா வெறும் அதோட உட்காந்து கிடப்பா, வாடா நேராக போய் ஹோட்டலில் சாப்பிட்டு வரலாம்.
என்ன இருந்தாலும் சாப்பிட கூப்பிட்றான், போய் நம்மளும் சாப்பிட்ற வேண்டியது தான். காசு நிறைய வச்சிருப்பான் பொழுகுது. நோ வீட்டில் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். ஏதோ நீ கம்பல் பண்ணி கூப்பிட்றதால வரேன்.
டே டே நீ சாப்பாடு ஆகி போச்சுன்னா இங்கேயே சாப்பிடு, அப்படி நான் கூப்பிட்டு வர வேண்டிய அவசியமே இல்லை. எனக்கு பணம் மிச்சம், நான் போய் வரேன்.
நோ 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 நில்லுண்ணா, நான் சும்மா சொன்னேண்ணா, வாங்கி கொடுண்ணா வேணா.
இந்த வெத்தி வீராப்பெல்லாம் உனக்கு குறைச்சிடா பச்சிக்கலையா, வாடா.
நோ அதெல்லாம் ஒன்றா வாண்ணா, டிஃபன் காலியாகிட போகுது, சீக்கிரம் போவான்.
போ போ, குண்டா இட்லி துண்டுட்டு போகிறேன், துட்டு என் கையில காசு இல்லை, துண்டு போத வாங்க போகிறேன், போ போ.
நோ இந்த கல்லை மட்டும் தானே வாத்து கறியும் சிக்கன் கிரேவியும் கிடைக்கும். ரெண்டுமே இட்லிக்கு செம்ம காம்பினேஷன் சூப்பராக இருக்குண்ணா.
டேய் காலையிலடா பாத்துக்கறி சாப்பிட முடியும்?
நோ வாண்ணா வந்து சாப்பிட்டு பாருண்ணா, அப்புறம் விடவே மாட்டேன்.
இட்லி வாத்துக்கறி இருக்குதா?
ஐயா எல்லாம் காலி ஆயிடுச்சு ஐயா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தால் கிடச்சிருக்குமே ஐயா, காலி ஆயிடுச்சு ஐயா.
ஏண்டா பாச்சிக்கலையா, நீ வந்த நேரம் எதுவுமே இல்லையே மேடம்.
நான் வந்த நேரம் இல்லை, நீ காலையிலே வாய் திறந்து கேட்டல, காலையிலே கவிச்சானே, அதான் ஒன்றுமே இல்லை இங்கே.
ஐயா ஞாயிற்றுக்கிழமை வாங்க, வாத்துக்கறி கோழிக்கறி எல்லாமே தூள் கலப்பிடலாம் வாங்க ஞாயிற்றுக்கிழமை காலையில்.
இப்போ பசி எடுத்து வந்தா நீ ஞாயிற்றுக்கிழமை தூள் கலப்பணும்னு சொல்றீ, என்னப்பா?
நோ எதுக்குண்ணா வாக்குவாதம் பண்ணுங்கிற, வாணா வேற கடைக்கு போகலாம், அங்கே இருக்கிறதும் காலி ஆகிட்டு போகுது.
இங்க எங்கடா இருக்குது ஹோட்டல? டேய் அம்மா இருந்தாலும் நடந்து போகணுமா, எப்படி வருவா?
நோ பக்கத்தில் எதுனா ஒரு கடைக்கு போகலாம் வாணா, பசி ரொம்ப கில்லுது.
மவனே பசிக்குதுடா, எதனா துட்டு இருந்தா கொடுறா.
டேய் என்கிட்ட உன் வேலையை காட்டுறியா? 10 மணிக்கு முன்னாடி வரத்தாண்டா பசி, 11:45க்கு வர்றதெல்லாம் குஷி. குடிக்கிறதுக்கு என்கிட்ட அடி போட்டியா?
தருதல புள்ள கரெக்டா கண்டுபிடிச்சா. மவனே குஷியா கூட இருந்துட்டு போட்டோம், எதனா குடிக்கிறதுக்கு வாங்கி கொடுறா. பெத்த அப்பனுக்கு இது கூட வாங்கி தர மாட்டேன்.
குடிக்கிறதுக்கு விஷம் வாங்கி தரேன், குடிச்சிடுறியா?
மவனே அந்த மருந்து கடையில் விற்குது அந்த விஷம் வேணாம், டாஸ்மார்க்கில் விற்குது அந்த விஷத்தை வாங்கி கொடு. குடிச்சிட்டு நானும் உங்க அம்மா கூட போயிடுறேன்.
டேய் பீட, போற வந்திருந்தா எங்க அம்மா என்னைக்கு செத்துதோ அன்னைக்கே நீயும் கூடயே போயிருக்கணும்டா. அதை காரணமா காட்டி குடிச்சுக்கிட்டே நீ எவன் கூடயே சுத்திட்டு இருக்கிறடா.
மவனே எந்த பொம்பளைய பார்த்தாலும் உங்க அம்மாவை பார்க்குற மாதிரியே இருக்குதுடா, அதான்டா கொஞ்சம் சவலமாகி போகுது.
சாவர வயசுல உனக்கு சபலம் கேக்குதாடா? சல்லி பயல, கம்முன்னு வாடா.
மவனே நான் என்னடா பண்றது, சாவர வயசுல கூட என் நரம்பு துடிப்பாகுது இல்ல.
டேய் நாக்கு பூச்சி நரம்பா துடிக்குது, துடிக்கிற நரம்பெல்லாம் பிச்சு நாய்க்கு போட்டுருவேன். ஏன்டா எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைடானா இந்த வயசுல நரம்பு துடிக்குதுன்னு அலைஞ்சிட்டு இருக்கிற நீ?
அமாவாசை சரக்கு அடிக்கிறது கூட நிறுத்திடலாம், ஆனா நரம்பு துடிக்கிறத மட்டும் நிறுத்தவே முடியாது.
ஏன்டா அவ்வளோ சொல்லியும் நரம்பு துடிக்குது நரம்பு துடிக்குதுன்றா? எட்டு கால் பூச்சாட்டம் இருந்துகிட்ட
மௌனே விட்டுறா, மௌனே விட்டுறா, மௌனே விட்டுறா, விட்டுறா, மௌனே.
நீ இருக்கே தேவையில்லாட்டா, இந்த பூமிக்கே பாரண்டா. சாடா சாடா தலையை விடா.
டேய் வானாடா, இந்த டயர்ல வானாடா மௌனே. டேய் மௌனே வானாடா, இந்த டயர்ல வானாடா. கொல்றதுதான் மௌனே, கொல்றதுதான் கொல்ற, வேற எந்த டயர்லனா கொல்றா.
ஏன்டா
ஏன்னா
ஏன்டா டயர் சின்னதா இருக்கா?
அது இல்லடா, டயர்ல நாய் உச்சா போயிட்டு இருக்குதுடா.
ஏப்பா பெரிய போட்டு டார்ச்சர் பண்ற?
யோ மரங்கொத்தி, இவனா பெரியவன், இவன் சில்லற பையன், இந்த வயசுல நரம்பு துடிக்குதுங்கிறான்.
ப்ரோ உனக்குமா?
ஆமாம் ப்ரோ.
ஆமா, ரெண்டு பேரும் காலேஜ்ல யூஜி ஃபர்ஸ்ட் இயர் சேர்ந்துக்கிறீங்க, புரோ புரோன்னு பாசத்தை பொழிஞ்சுக்கிறீங்க. யோ போயா, டேய் போடா.
அம்மா ராணி, ராணி இங்க பாருமா.
டேய் நில்றா நில்றா.
என்னப்பா என்னாச்சு? எதுக்கு அந்த ஆளை துரத்திட்டு வர?
அம்மா ராணி, ஓடுற கார்ல தள்ளி விட்டு கொல்ல பாக்குறாமா. என்னால என் தலை நெசிங்க இருக்கும் தெரியுமா?
இது ஓடுற காலில் தள்ளி விட்டுனா? டேய் உண்மையை சொல்றான்.
ஐயோ கொல்ல பார்த்தானா? ஏன்டா அப்படி பண்ற? ஏற்கனவே அம்மா போயிடுச்சு, இதுக்கு இந்த ஒரு ஆள் தான், இந்த ஆளையும் கொல்ல பாக்குறீ நீ? இந்த ஆளையும் கொண்டு நம்ம அப்புறம் அனாதையா நிக்க வேண்டியதுதான்.
இப்ப மட்டும் எப்படி இருக்கான்? சொந்த பந்தத்தோட சொகுசாவா இருக்கிறான். எல்லாம் இந்த நாயால வந்தது. அக்கா இவன் சொல்றதான் நம்பிட்டு இருக்காத. இப்போதைக்கு இவன் இந்த நாய்க்கு குடிக்கணும், அதுக்காக துட்டு கேட்டு உன்கிட்ட சீன் போட்டுட்டு இருக்கிறான். அது தெரியாம இவன் செத்துட்டானா நம்ம அனாதை ஆயிடும்ட்டு நீ வேற சொல்லிட்டு இருக்கிற. இவனே ஒரு அனாதை அண்ணன் கவடி நாயே.
அம்மா ராணி, நீ கண்டிப்பா துட்டு தரலன்னு வச்சுக்க, இந்த அப்பனை தட உயிரோட பார்க்க முடியாது. நீ
இதேதான் இதேதான் சொல்லிட்டு இருக்கிறான், செத்து தொலைய மாட்டேங்கிறான்.
என்கிட்டே துட்டு வேணா அந்த கடையில நீ சேர்த்து விடுறேன், வேலை செய்ய. சாயந்தரம் துட்டு தருவாங்க, போய் எதனா பண்ணிக்க.
சாயங்காலம் வரைக்கும் தாங்காதுமா அந்த பாடியை. இங்க பாருமா, கை கால்லாம் தட தடன்னு ஆச்சு, எப்படிம்மா வேலை செய்ய முடியும்?
டேய் அம்மாவாசை, எதுக்குடா இந்த ஆளுங்க கூட்டின்னு வந்த?
ஏன்டி கேளு, இவனுக்கு நீ துட்டு கொடுத்து துட்டு கொடுத்து பழக்கி விட்ட. ருசி கண்ட பூனை கருவாடை தேடி வர மாதிரி உன்கிட்ட தேடி வந்துட்டான்.
ஏம்மா நீ கண்டி காசு தரலன்னு வச்சுக்கோ, இவன் கார்ல தள்ளி கொள்றது, நானே போய் லாரில விழுந்து சாவறேன்.
எப்பா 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 டேய் புர்றா, பிடிக்காம நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
ஏக்கா இருக்கா இருக்கா இருக்கா, அவனா சாவான். அங்க சுத்தி இங்க சுத்தி நம்ம தடுப்புமா இல்லையான்னு பாத்துட்டு இங்கே வருவான் பாரு.
பெத்த அப்பா சாவ போறேன்னு சொல்றேன், ரெண்டு பேரும் குத்துக்கல்லு மாதிரி நிக்கிறீங்களே.
நான் சொல்ல வருவான்ட்டு சிவாஜியா பொறுக்க வேண்டியவன்க்கா.
கடை திறக்கிறதுக்கு இன்னும் 5 நிமிஷங்க தெரியுமா உனக்கு?
இவன் திருந்த மாட்டாங்க. போற வழியில எங்கேயும் ஆறோ குளமோ தள்ளி விட்டு நானே கொண்டுடுறேன் இவனை.
முருகா மவனே. ஏம்மா நான் இங்கே வேலை பார்த்துக்கிறேன், நைட்டு கூட குடிச்சிக்கிறேன். என்ன வேலை இருக்குது?
என்ன வேலைன்னா சாரி செய்வீங்க?
அதான் மவனே, கம்ப்யூட்டர்ல உக்காந்து கணக்கு போடுறது, கல்லாவில் உக்காந்து காசு எண்றது, இந்த மாதிரி வேலை. எனக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பளம் இருந்தால் தான் வேலை செய்வேன், எல்லாம் செய்ய முடியாது.
காலையில இருந்து கால் கணக்கா நின்று இதெல்லாம் அடுக்கி வச்சு எனக்கே 500 ரூபாய் தான் சம்பளம். அதுவும் கம்ப்யூட்டர் வேலை, கல்லாப்பட்டியில காசு என்ற வேலை, இதுக்கு உனக்கு 1000 ரூபாய்.
ஏண்டா கம்பி பிட்டு வேலை செய்யறது கூட லாய்க்கு இல்லாத நாய் நீ கம்ப்யூட்டர் வேலை பாக்குறியா?
மவனே எனக்கும் கம்ப்யூட்டர் வேலை தெரியும்டா. கைலாங்காட்டில் எத்தனை கம்ப்யூட்டர் பிரிச்சு எத்துருன்னு தெரியுமா? எத்தனை காயில வித்துருன்னு தெரியுமா?
ஐயோ தலையெழுத்து, வேலை நேரத்துல ஏன்பா என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ற நீ?
அம்மா எனக்கு ரொம்ப துட்டுலாம் கூட வேணாம்மா, ஒரு கோட்டுக்கு தேறினா போதும், நான் வாங்கின்னு போறேன். அது வரைக்கும் வேலை செய்யறேன். ஓனர் அம்மா கிட்ட சொல்லு. டேய் மவனே நீயும் வேலை செய்டா, ஆப்பு தேரும்.
ஏண்டா வேலை செஞ்சு காசு குடும்பத்துக்கு கொடுப்பேன்னு பார்த்தா நான் வேலை செய்யற காசையும் வாங்கி குடிக்கலான்னு பாக்குறியா?
சரி சரி, சண்டை போட்டுக்காதீங்க. ஓனர் அம்மா இருக்காங்க, நான் போய் கேட்டு சொல்றேன். மேடம், எங்க அப்பாவும் தம்பியும் வந்திருக்காங்க, ஏன்னா வேற இருந்தா கொடுங்க மேடம். சம்பளம் கம்மியா கொடுத்தாலும் பரவாயில்ல மேடம்.
எவ்வளவு சம்பளம் கொடுத்தாலும் பரவாயில்லையா? இது நல்லா இருக்கே. சரி சரி, செய்யட்டும் செய்யட்டும்.
சம்பளம் கம்மியா கொடுங்கன்னு சொன்னாலும் எப்படி இருக்கிறாரு?
மேடம் எனக்கு ஒரு டவுட்டு, இது இருட்டு கடை அல்வா தானே, ஏன் வெளிச்சத்துல வச்சு விற்கிறீங்க? இருட்டுல தானே விற்கணும்.
ஏமா உங்க அப்பா என்ன பைத்தியமா?
ஆமா மேடம், கொஞ்சம் மூளை வளர்ச்சி கம்மி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மேடம்.
ஆமா ஆமா, நீ பெரிய அதிபுத்திசாலி தான். உங்க அப்பனை மூளை வளர்ச்சி கம்மின்னு சொல்ற பாரு. யோ என்ன வந்த அன்னைக்கு மச மசா நின்னுட்டு இருக்கீங்க? ரோட்ல போறவங்க வரவங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுங்க, போய் வேலையை பாருங்க.
ஏது போற வரவங்களாம் வாங்க வாங்கன்னு கூப்பிடுமா? எந்த பொம்பளைனா கூப்பிட்டு அந்த பொம்பளை வந்து அச்சா நீயா பாப்பா?
டேய் நாய, ஏன்டா வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியாடா? ஏன்டா ஏடா கூடமா பேசிட்டு இருக்கிறா?
என்னது பொம்பளை போய் கூப்பிடுவியா?
மேடம் மேடம் நான் தான் சொன்னேன்ல மேடம் கொஞ்சம்.
மேடம் நீங்களே பாக்கிட்டு ஹீரோயினி நயன்தாரா மாரி இருக்கிறீங்க. நீங்க ஏன் மேடம் உங்க ரேஞ்சில இருந்து இந்த நாய்க்கெல்லாம் கோவப்பட்டுக்கிறீங்க?
ஆமா எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க, ஹீரோயின் நயன்தாரா மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு. போங்க போங்க, போய் வேலையை பாருங்க.
அவனே இந்த அம்மா நயன்தாராவா? நயன்தாரா வீட்டுக்காரன் விக்னேஷ் இவனுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கான், உன்னை பின்னி படல எடுத்துருவாரு.
ஏபா வள வளன்னு பேசாம வந்ததுக்கு வேலையை பாருப்பா.
வாங்க அம்மா வாங்க, வாங்க சார் வாங்க. நல்ல கார வகைகள், நல்ல கேக்கு வகைகள், நல்ல இனிப்பு வகைகள் எல்லாம் சிறந்த இடம் இதுதான். வாங்க ஐயா வாங்க, வாங்க அம்மா வாங்க.
நோ அது பாருண்ணா, மிக்சரு மிட்டாய் பாக்கெட்லாம் இருக்குதுண்ணா, மிக்சரு கிடக்குது, எதனா வாங்கி சாப்பிடலாம் வேணா.
அதை விட்றா, அங்க பாடுறா பேபிய வாசல்ல இருந்து கூவிங்கிறான் வா வான்னு.
ஆமாண்ணா, இந்த ஆள் எங்க கூவினுக்கிறான்?
ஏய் பேபி, என்னடா வர கடையில வந்து கூவிங்கன்னே என்ன விஷயம்?
வேலை இந்த கல்ல தான் வேலைக்கு சேர்ந்துக்கிறேன்.
வேலைக்கு செஞ்சுக்கிறா, குடும்பத்தோட செய்யற
ஒரு குடும்பத்துல ஒரு ஆள் சம்பாதிச்சா மட்டும் குடிக்க முடியாது, குடும்பமே சேர்ந்து வேலை செஞ்சாதான் நல்லா குடிக்க முடியும்.
அட குடிக்கார நாய, குடிக்கிறதுக்கோசமா மொத்த குடும்பம் வேலை செய்யறீங்க.
குடும்பத்தோட வேலை செய்றீங்களா? செய்வீங்க செய்வீங்க.
சரி வாங்கிக்க வேலை, என்ன வேணும்? பாரு குலாப் ஜானுக்குது, அப்படியே வாயில போட்டேன்னு வச்சுக்கோ, தொண்டியில இறங்குதே தெரியாது.
தொண்டையில போட்டதே தெரியாதா? ஏன்டா வாயில போட்டதை நீ எடுத்து தின்னுடுவியா?
மவனே, என்ன அவ்வளவு கேவலமா நினைக்காதடா. சேக்கெட்ல விழுந்திருந்தா கூட எடுத்து தூண்டுருவேன். ஆனா வேற எவனா எச்ச பண்ணிட்டு குத்தா மட்டும் துண்ண மாட்டேன்.
அதான்டா பேபி மானத்துல வந்து நிக்கிறான்.
மானஸ்தான் மான கட்டவனை எவ்வளவு பெரிய மானஸ்தன்னு சொல்றேன், நீ எவ்வளவு பெரிய மானஸ்தனா இருப்ப?
ஏய் பச்சைக்கிளியே, எதுக்கு நான் புகந்துங்கிறேன்? அவனோட நீ பேசினே இரு, நான் வாரி போட்டுக்கிறேன். அவனை கோத்து விட்டு நம்ம போயிடலாம்.
ஓகே
வேலு, நம்ம கடையில ஸ்பெஷல் ஐட்டம் பச்சா வேல் சிப்ஸ் இது பாரு, சாப்பிட்டு பாரு ஒண்ணு எவ்வளவு நைஸா போகுது பாரு. அப்படி எப்படி பாரு
ஏய் என்னடா நீ மட்டும் எடுத்து சாப்பிட குடுக்குற, அவனுங்க மேய்ஞ்சிட்டு இருக்கிறானுங்க.
மோனே, இது சாதாரணம் கிடையாது, இதுதான் வியாபாரம் தந்திரம். ஆரம்பத்துல யார் வந்தாலும் இந்த டேஸ்ட் குத்துன்னு வச்சுக்கோ, அந்த டேஸ்ட் புடிச்சு போனா வாங்குவாங்க.
பேபி, இது சாம்பிள் குத்தா மாதிரியே எல்லாத்துலயும் சாம்பிள் குத்தினா ரொம்ப நல்லா இருக்கும்.
சாம்பிள் தானே, எல்லாத்தையும் பிரிச்சு சாம்பிள் பாருங்க.
எல்லாத்தையும் பிச்சு சாம்பிள் குடுக்க போறா. ஏய் நாயா, அவன் தின்ட்டு ஓட்டானா என்னடா பண்ணுவ?
கும்பிட்டு ஓடுறானுங்களா? கண்ணுக்கு எதிரில தானே நிக்கிறானுங்க, குச்சி வெளுத்துட மாட்டேன்.
ஏய் பச்சைக்கிளியே, பேபி உஷாராக்கிறான், இது நமக்கு ஒர்க் அவுட் ஆகாத. நீ அவனோட பேசினே இரு, மீதி நான் பாத்துக்கிறேன்.
பேபி அண்ணா ரொம்ப அழிச்சு போய்க்கிற பொழுது அண்ணா சாப்பிட்றதே கிடையாது, கடையில வேலை செய்யறது.
டேய் இவன் என்னைக்குடா குண்டாந்து இருக்கான், எழிச்சு போயிருக்கான்ற?
அது ஒண்ணும் இல்ல, இவன் முன்னால யார் நின்னாலும் எலிச்சவங்க மாதிரி தான் தெரியும். ஏன்னா இவன் குண்டாக்குறான்ல.
நானா இப்படி கலாய்க்கிறா? சரி விடு, தம்பி தானே கலாய்க்கிறா. அப்புறம் என்ன எப்படி சேலரியே?
எங்க அப்பா ஒரு பைத்தியம், எங்க அப்பா கூட சேர்ந்தது எல்லாம் பைத்தியமா தாங்குது.
அப்பா போயிடுச்சு.
வேலு, என்ன வந்ததுல இருந்து சமைஞ்ச புள்ளியாட்டம் அந்த பக்கமே திரும்பி நிற்கிறா?
நோ அந்தால உன்னா நம்ம பேசுவான். என்னண்ணா கடையில் சரக்குலாம் சூப்பராக இருக்குதுண்ணா, இது சாப்பிட்டா அப்புறம் அப்படி சாமியாக இருக்குது சிப்ஸு.
எப்பா போதும், இதோட பச்சைக்கிளி மாட்டை விட்டு நம்ம கிளம்பி வேண்டியதுதான்.
இவ்வளோ நேரம் துட்டு
நைனா எங்க அந்த ஆளு? மிச்சர் கேட்டா ஆளை காணோம்.
ஆளக்கணுமா? ஐயோ ஆளக்கணுமே, எஸ்கேப் ஆயிட்டு இருப்பானோ.
ஏமா அவனை விடுமா, இந்த பச்சை கிளிக்கிறாங்க, அவனை வாங்க சொல்லிட்டு இருப்பான்.
யோ நைனா, எங்கயா அங்கிருந்து பாதி பொருளை காணோம்?
என்னம்மா பொருளை காணுமா?
என்னக்கா சொல்றா? டேய் பச்சைக்கிளி எங்கடா ஓடா?
டேய் அர்ஜென்ட்டா வயித்து கலக்குதான் போயிட்டு வந்து.
இதா அதை நாங்க போக வைக்கிறோம்.
டேய் ஏமாத்துறது என்ன? ஐயோ ஐயோ என்னடா அடிக்கிறீங்க? டேய் விட்டுருங்கடா. டேய் டேய்.
இது மாதிரி காமெடியை பார்க்கணும்னா தக்காளி சேலை ஃபாலோ பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
ஆல் தக்காளி ஃபேமிலிஸ் வணக்கம். எல்லாரும் கமெண்ட்ல கேக்குறதால நான் இந்த வீடியோல சொல்றேன். யார் இருந்தாலும் இல்லைனாலும் மதியம் 1 மணிக்கு எங்க வீடியோ வரும்.
நாங்கள் யாரையும் ஏமாத்தல, பொய் சொல்லலை. அவங்களே தான் எங்களுக்கு நடிக்க வாய்ப்பு கொடுங்க, எந்த சேனலும் கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் கொடுத்தோம். ஆனால் அவங்க தான் எங்கிட்ட சொல்லாமல் போயிட்டு தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கத்தால நாங்கள் சொன்னோம். நாங்கள் யாரையும் குறை சொல்ல விரும்பல. எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
எங்க தக்காளி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
இதே போல எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது நம்ம
தக்காளி சேனல்
தக்காளி சேனல்.
ப்ரோ. இது போல comedy வீடியோ தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.